Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo.
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sita Ramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sita Ramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna Namo,
Radha Ramana Sri Krishna Namo,
Radha Ramana Sri Krishna Namo.
Radha Ramana Sri Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ராவண மர்தன ராம நமோ ராவண மர்தன ராம நமோ ராவண மர்தன ராம நமோ.
ராவண மர்தன ராம நமோ.
கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்தன கிருஷ்ண கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ கம்ச விமர்தன கிருஷ்ண நமோ.
நமோ.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
சீதாரமண ஸ்ரீராம நமோ சீதாரமண ஸ்ரீராம நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ ராதாரமண ஸ்ரீ கிருஷ்ண நமோ. ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய் ஜெய் ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம் கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
ஜெய ஜெய ராம கிருஷ்ண ஹரே.
எவருடைய தரிசனத்தால் இஜகத் இச்சை நீங்கும், எவருடைய நோக்கம் தானும் இதயத்து முடிச்சறுக்கும், எவருடைய அருளால் நானே பிரம்மம் என்றுணரலாகும், அவரருள் நினைந்து நித்தம் அன்புடன் பணிதல் செய்வாம். எவருடைய வாக்கு தன்னால் ஈசன் தன் நாமம் கேட்போம், கவரும் ஆனந்த கண்ணீர் கசிந்துள்ள முருகி நிற்பார், தவறுதல் இல்லையே இன்றியெல்லாம் தானெனக் காணும் ஞானம் அவருடைய அருளால் பெற்று ஆனந்த முக்தி சேர்வோம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல பரம்பொருளின் பரிபூரண அருளினாலும் திருமூவரின் திருவருளினாலும் வாழ்க்கையின் நோக்கத்தை உணர்த்தும் ஸ்ரீமத் பாகவதம் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த சந்திப்பில் தன்னை கொல்வதற்காக பிறந்தவன் தன்னை கொல்லும் முன் தானவனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் கம்சன் பல அசுரர்களை குழந்தையான கிருஷ்ணனை அழிப்பதற்காக அனுப்புகிறார். பூதகி, சகடாசுரன் போன்ற அசுரர்களை அனுப்புகிறார். ஆனால் அவர்கள் எல்லாம் கிருஷ்ணனால் வதை செய்யப்படுகிறார்கள் என்ற செய்தியை அறிந்து மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாகிறார் கம்சன் என்ற செய்தியையும், மேலும் கிருஷ்ணருடைய திருவாயிற்குள் அண்ட சராசரங்களையும் யசோதை கண்டார் என்ற செய்தியையும் நாம் கடந்த சந்திப்பில் சுகமுனிவர் பர்ஷித் மகாராஜாவுக்கு அருளிய செய்திகளாக கண்டோம். இன்று அதன் தொடர்ச்சியை காணலாம். கிருஷ்ணர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டே இருக்கிறார். அப்படி ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் பல வேலை செய்வதற்கு ஆட்கள் இருந்தாலும் யசோதை சில சமயங்களில் த தன்னுடைய பசுக்களிலிருந்து பால் கறந்து அதை அதிலிருந்து தயிர் கடைந்து அதை வெண்ணெயாக மாற்றி இது போன்ற வேலைகளை, வீட்டு வேலைகளையும் யசோதை செய்து கொண்டிருப்பார். அப்படி ஒரு சமயம் வந்து தயிர் கடைஞ்சிட்டு இருக்கிறப்போ சிறுவனான குழந்தையான கிருஷ்ணருக்கு ரொம்ப பசி வந்துடுது. வந்து யசோதையினுடைய முந்தானையை பிடித்து இழுக்கிறார். குழந்தைக்கு பசி வந்ததை அறிந்து யசோதை வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கிறார். அதே நேரத்தில் வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வேலை வச்சுட்டு வந்திருக்காங்க. வீட்டுக்குள்ளே சமையல் வேலையும் நடந்து கொண்டிருக்கிறது. அது நினைவுக்கு வந்தவுடன் குழந்தை பால் அறிந்து கொண்டிருக்கும் பொழுதே சிறுவனான கிருஷ்ணனை கீழே இறக்கி விட்டுட்டு இவங்க உள்ளே போயிடுறாங்க வேலைக்கு. அந்த நேரத்தில் தன் பாதியில் பால் குடிச்சிட்டு இருக்கிறப்ப அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற கோபத்தில் குழந்தை என்ன பண்ணுறான்னா, கிருஷ்ணன் அங்கே இருக்கக்கூடிய தயிருக்கெல்லாம் கீழே எடுத்து கொட்டி அந்த பானைகளை எல்லாம் கல் எடுத்து எறிந்து உடைக்கிறான். அங்கே இருக்கிற வெண்ணெயெல்லாம் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய குரங்குகளுக்கும் கொடுத்து தானும் உண்கிறான். இது வெளியில் வந்து தன்னோட வேலையை முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய பண்டங்கள் எல்லாம் சிதறி கிடக்கிறத யசோதை பார்க்குறான். கிருஷ்ணனுடைய இந்த விளையாட்டை பார்த்து தன் மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும், குழந்தை செய்யக்கூடிய சேட்டை குறும்புகளை பார்த்து ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் வெளியில் வந்து கோபமாக இருப்பதைப் போல காட்டிக்கொண்டு கிருஷ்ணனை பிடிப்பதற்காக துரத்துகிறார். கிருஷ்ணன் அங்கும் இங்கும் ஓடி ஓடி ஒளிந்து கொள்கிறார். தன்னுடைய தாயால் பிடிக்க முடியவில்லை அப்படிங்கிற தன் தாய் சோர்வடைந்து விட்டார் என்பதை அறிந்த கிருஷ்ணன் வேண்டும்னே அவங்க அம்மாட்ட மாட்டிக்கிறாரு. மாட்டிட்டு அழுவதைப் போல நடிக்கிறார். இவங்க வந்து எப்படி கோவைப்ப கோவப்பட்டதை போல தாய் யசோதை நடிக்கிறாரோ அதே போல கிருஷ்ணர் வந்து தான் பயந்ததைப் போலவும் அதனால் வந்து அழுகிற மாதிரியும் கிருஷ்ணர் வந்து அங்கே நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதை பார்த்தவுடன் தன்னுடைய மகன் அழுகிறான் அப்படின்னாலும் தனக்கு அங்கே வந்து அடுத்து வேலை இருக்குது, இவனை இப்படியே விட்டோம்னா இவன் இன்னும் நம்மளுடைய வேலைகள் எல்லாத்தையும் தடுப்பான் கெடுப்பான் அப்படிங்கிறதுனால கிருஷ்ணனை வந்து ஒரு உரலில் போய் கட்டி வச்சிடலாம் அப்படிங்கிற கயிறு எடுத்துகிட்டு வந்து ஒரு உரலோடு சேர்த்து அவரை கட்டுவதற்காக முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த கயிறு வந்து பத்தலை கிருஷ்ணனை கட்டுறதுக்கு. சரின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நீளமான கயிறை எடுத்து அதனோடு சேர்த்து முடிச்சு போட்டு மறுபடியும் கட்டுவதற்காக முயற்சி செய்கிறாங்க. இப்படியே கட்ட கட்ட முயற்சி பண்ண பண்ண எவ்வளோ பெரிய கயிறு கொண்டு வந்து கட்டினாலும் முயற்சி பண்ணாலும் கிருஷ்ணனை பார்த்தா உருவத்தில் சிறுவனாக இருக்கான், உரலோடு சேர்த்து கட்டுறதுக்கு எவ்வளோ பெரிய கயிறு எடுத்துகிட்டு வந்தாலும் அது பத்தவே மாட்டேங்குது. அவங்களும் மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. நீளமான கயிறெல்லாம் கொண்டு வந்து முயற்சி பண்ணுறாங்க, கட்டவே முடியல. தன்னுடைய தாய் மீண்டும் சலிப்படைந்து களைப்படைந்து விட்டதை உணர்ந்த கிருஷ்ணன் வேண்டுமென்று தன்னுடைய தாயினுடைய அன்பிற்கு அங்கே மதிப்பளித்து தன் தாயினுடைய அன்பிற்கு கட்டுப்பட்டு அந்த உரலை கட்டுகிறார்.
ஸோ இது வந்து என்னன்னா, இதைத்தான் வள்ளலார் சொல்வார், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கரத்துள் அடங்கிடும் கடலே அப்படின்னு சொல்லி சிவபெருமானை பற்றி வள்ளலார் அவர்கள் சொல்வார். அன்புருவாம் பரசிவமே அப்படிம்பார். ஸோ அதே போல தான் இங்கேயும் வந்து பரமாத்மாவான கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தாயின் அன்பிற்கு கட்டுப்பட்டு அந்த உரலில் கட்டுண்டவராக நிற்கிறார். அப்படியே அழுது அடம் பிடிக்கிற மாதிரி அப்படியே கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கார். என்னோட அம்மா அங்கே கட்டி வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பினோடனே கிருஷ்ணர் வந்து என்ன செய்கிறாருன்னா தன்னுடைய லீலையை மீண்டும் துவக்குகிறார். அந்த உரலோடு சேர்த்து உருளையே சேர்த்து இழுத்து கொண்டு மெதுவாக அப்படியே தவழ்ந்து நகர ஆரம்பிக்கிறார். நகர்ந்து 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 அப்படியே கொஞ்சம் தூரம் போகிறாரு. போனால் அங்கே ரெண்டு அர்ஜுன மரங்கள் நிற்குது. அந்த மரத்திற்கு இடையில் அந்த தன்னுடைய தான் அவர் போயிட்டார். ஆனால் பின்னாடி வரக்கூடிய உரல் வந்து அந்த அர்ஜுன மரங்களுக்கு இடையில் மாட்டிக்கொள்கிறது. அதை தன்னுடைய பலம் கொண்டு இழுக்கிறார். இழுத்த உடனே என்ன ஆகுதுன்னா அந்த மரம் வேரோடு, அந்த உரலோடு சேர்த்து வந்த கிருஷ்ணர் வேரோடு இரு மரங்களையும் கீழே சாய்க்கிறார். அது கீழே சாய்ச்ச உடனே அதிலிருந்து ரெண்டு தேவகுமாரர்கள் மாதிரி இருக்கிறவங்க வெளியில் வராங்க. வந்தவர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி, நாரதரினுடைய ஆசையின் காரணமாக நான் வந்து உங்களை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைத்தது, உங்களை தரிசிப்பதற்கான வரம் வந்து எங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி அவரை வணங்கி விட்டு அவரை துதித்து நீங்களே எல்லாமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு வணங்குறார். இந்த விஷயத்தை வந்து சுகமுனிவர் பர்ஷித் மகாராஜா சொல்லிட்டு இருக்காரு. சொன்ன உடனே அவர்கள் இருவரும் யார் அப்படின்னு சொல்லி பர்ஷித் மகாராஜா கேட்குறாங்க. மரமாக இருந்து தேவர்களாக உருமாற்றம் பெற்ற அந்த இருவர் யார் அப்படின்னு சொல்லி பர்ஷித் மகாராஜா சுகமுனிவர்கிட்ட கேட்குறார். அதற்கு சுகமுனிவர் சொல்ல தொடங்குறாரு, அந்த இருவரும் குபேரனுடைய மகன்கள், நலகுபேரன் மணிகிரீவன் அப்படின்னு அவர்களுடைய பெயர். குபேரனுடைய இரு மகன்களாக இருக்கக்கூடிய இவர்கள் சிவபெருமானுக்கு சேவை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்து அதை செய்து கொண்டிருக்காங்க. அது சேவை செய்ய செய்ய என்ன ஆயிடுதுன்னா அவர்களை அறியாமல் அவர்களுக்குள்ள ஆணவமும் அகந்தையும் வளர்ந்து விடுகிறது. நானே சிவபெருமானுக்கு சேவை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆணவமும் அகந்தையும் வளர்ந்து வளர்ந்து விடுகிறது. அதனால் வந்து அவர்கள் தன்னுடைய கடமையை செய்வதை விட தன்னுடைய அதிகாரத்தை மற்றவர்கள் மீது செலுத்துவதிலேயே கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே வருவர்கள் கூட அப்படியே தன்னுடைய வேடிக்கையிலும் களிப்பிலும் தன்னுடைய கவனத்தை சிதறவிட்டு தான் செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறாங்க. பெரியவர்களை கண்டால் மதிப்பதில்லை, யாருக்கும் வணங்குவதில்லை அப்படிங்கிற மாதிரி அவர்களோட அகந்தை செருக்கோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அங்கே நாரத முனிவர் வருகிறார். அவரை பார்த்தோன்னா அவரையும் எதையும் வணக்கம் செய்யலை, அவர் அலட்சியமாக நடத்திக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா நாரத முனிவருக்கு வந்து இவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட வேண்டும், நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர்கள் வந்து நீங்கள் இருவரும் கீழே சென்று பிறந்து மரமாக இருங்கள், அர்ஜுன மரமாக கீழே இருங்கள் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாரு. அது ஆக்சுவலாக சாபம் கிடையாது, அதுதான் அவர்கள் சொல்கிறாங்க. ஸ்ரீகிருஷ்ணரை தரிசித்த உடனே நாரத முனிவரின் ஆசையால் நாங்கள் உங்களை பெ உங்களை காணக்கூடிய வரத்தை பெற்றோம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக சாபம் தான் கொடுத்தார் அவர். ஆனால் அந்த சாபத்தின் விளைவாக அவர் அந்த பரமாத்மாவையே காணக்கூடிய அருளை வந்து பெறக்கூடிய ஒரு நிலை வந்து அவர்கள் இருவருக்கும் கிடைக்கிறது. அப்படியாக அவர்கள் தங்களுடைய சாபத்திலிருந்து விமோசனம் பெற்று தன்னுடைய நிலைக்கு மறுபடியும் மீண்டும் சிவபெருமானுக்கு சேவை செய்வதற்காக அங்கே சென்றாங்க. இப்படியே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நம்முடைய கிருஷ்ணர் வளர்ந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய லீலைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறாருன்னா, மீண்டும் கம்சன் வந்து அவரை கிருஷ்ணரை வதைப்பதற்கான தன்னுடைய முயற்சியை மேலும் தொடங்குகிறார். முன்னாடி போன சந்திப்பில் பார்த்த அந்த பூதகியினுடைய சகோதரன் அகாசுரன் அப்படின்னு பேர். அவர் பூதகியினுடைய சகோதரன். அவர் வந்து பெரிய மலைப்பாம்பு போல உருவம் கொண்டவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இவனை கிருஷ்ணரை கொல்வதற்காக கம்சன் அனுப்பிவிடுறார். அப்படி என்ன பண்ணுறார், கம்சன் அவரை அனுப்புகிறாரு. ஸ்ரீகிருஷ்ணர் வந்து கொஞ்சம் வளர்ந்து ஒரு சிறுவனாக ஆகிறார். அவர் தன்னுடைய கோபிகை ந நண்பர்களோடு சேர்ந்து மாடு கன்றுகளை மேய்த்து கொண்டு அப்படியே காட்டுக்கு போகிறார். விளையாடிட்டே அப்படியே மாடு கன்றுகளை மேய்த்து கொண்டு தன்னுடைய நண்பர்களுடன் பேசிக்கொண்டு அப்படியே போயிட்டுருக்காரு. போகக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, எப்பவும் அவர் செல்லக்கூடிய ஒரு பாதை மலைப்பாதை. அந்த மலைப்பாதையில் இரண்டுக்கும் இடையில் ஒரு பெரிய குகை போல ஒரு உருவம் வந்து தெரியுது. மற்ற நண்பர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு மகிழ்ச்சி, அதிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஒரு குகை மாதிரி ஏதோ இருக்கே, அதுக்குள்ளே போய் பார்க்கலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலாம், திடீரென்று தோன்றியதை போல் உள்ளதே அப்படின்னு சொல்லி அவர்கள் எல்லாம் வந்து அந்த குகைக்குள்ளே போகிறதுக்கு எத்தனிக்கிறாங்க. ஆனால் ஸ்ரீகிருஷ்ணருக்கு அது தெரியுது, அது வந்து ஒரு பெரிய அரக்கனுடைய வாய் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஆனால் அவர் தடுப்பதற்கு முன்னரே அனைவரும் உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க. இப்போ தன்னுடைய நண்பர்களை காப்பதற்காக ஸ்ரீகிருஷ்ணரும் அந்த அகாசுரனின் வாயிற்குள், அதாவது குகை போன்ற வாயை திறந்திருக்கிறான் அகாசுரன், அந்த வாயிற்குள் கிருஷ்ணரும் சேர்ந்து தன் நண்பர்களுடன் சேர்ந்து செல்கிறார். சென்றவர் என்ன செய்கிறாருன்னா, உள்ளுக்குள்ளே போன உடனே அது ஒரு அரக்கன் அப்படிங்கிறத மற்றவர்களும் தெரிந்து கொள்கிறார்கள். அவர் வாயை க்ளோஸ் பண்ணி இவங்களை எல்லாத்தையும் முழுங்கிடலாம் அப்படிங்கிற முயற்சி வந்து அகாசுரன் செய்கிறார். அந்த சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி அந்த அகாசுரனின் மூச்சுக்குழாயை தடுத்து நிறுத்தி அவனை வந்து மரணத்திற்கு உள்ளாக்குகிறார். ஸோ இந்த செய்தியும் கம்சனுக்கு வந்து தெரிய வருது. எத்தனை முயற்சிகள் நாம் செய்தாலும் அவனை வதைக்க முடியலையே அப்படிங்கிற நேரத்தில் மீண்டும் தன்னுடைய முயற்சியை தொடர்வதற்கு அவர் எத்தனிக்கிறார். அவர் என்ன முயற்சி செஞ்சாருங்கிறத அதை நம்ம அடுத்த இதில் பார்க்கலாம். இப்போ இவர் வந்து இங்கே ஸ்ரீகிருஷ்ணர் அவர்களெல்லாம் தன்னுடைய நண்பர்களெல்லாம் காத்து வெளியே கூட்டி வந்து மீண்டும் எப்போதும் போல் தன்னுடைய வேலை, அதாவது மாடு கன்றுகளை மேய்த்து கொண்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. மதிய உணவு சாப்பிடக்கூடிய நேரம் வருகிறது. அனைவரும் உட்கார்ந்து மதிய உணவை உண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்னென்னா, கம்சனுக்கு வந்து இவர் இறைவன் தானா அப்படிங்கிற சந்தேகம் வந்தால் பரவாயில்ல. ஆனால் படைத்த பிரம்மாதேவருக்கே வந்து அந்த சந்தேகம் வந்துடுது. கீழே வந்து ஏதோ ஒரு சிறுவன் கோபாலனாக இருக்கிறான், மாடுகளை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனாக பாலகனாக இருக்கிறான், அவன்தான் அந்த மாதவனுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து அவர் கேள்விப்படுறார். எப்படி மாதவன் ஒரு கோபாலனாக இருக்க முடியும்? மாதவன் அந்த வார்த்தைக்கே அர்த்தம் வந்து மானா பெரிய பெரிய தவசிகளும் காண ஒண்ணாத தவசீலனான அந்த பரமாத்மா மாதவன், கோபாலன் கோனா ப பசுக்கள், பசுக்களை மேய்க்கக்கூடிய பாலகனான ஒரு சிறுவனாக எப்படி அவர் அவதரித்திருக்க முடியும்? அவர் பிரம்மாண்டமானவர், பெரியவர், இந்த பிரபஞ்சங்களையே படைத்து கட்டி ஆளக்கூடியவர் வந்து ஒரு மாடு கன்றுகளை மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவனாக எப்படி இருக்க முடியும்? அவன் ஏதோ சின்ன சின்ன வித்தைகள், மாய வித்தைகளை கற்று வைத்திருக்கலாமே தவிர அவன் வந்து மாதவனாக இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டது. அதை நாம் எப்படியும் சோதித்து அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருன்னா, பிரம்மதேவர் கீழே வந்துடுறாரு.
இவர்கள் உணவெல்லாம் உண்டு சாப்பிட்ருக்காங்க. கிருஷ்ணரும் அவருடைய நண்பர்களும் அமர்ந்து ஒரு மரத்தின் நிழலில் அமைதியாக அப்படியே பேசிட்டு விளையாடிட்டு உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் பசு கன்றுகளும் அங்கே மேய்ந்து கொண்டிருக்கிறது. இவங்க சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டுட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தால் கன்று பசு எதுவுமே அங்கே காணவில்லை. அதை அனைத்தையும் பிரம்மதேவர் தன்னுடைய மாய சக்தியினால் மறைத்து விடுகிறார். இவங்க எங்கே காணோம் அப்படின்னா கிருஷ்ணர் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நான் போய் பசுக்கன்றுகளை மேய்த்து வருவேன், பார்த்து எங்கேன்னு கண்டுபிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் அந்த இடத்த விட்டு கிளம்பி கன்று பசு எல்லாத்தையும் தேடி அலைகிறாரு. கானகம் ஃபுல்லாக தேடியும் எங்கேயும் கிடைக்கல. க பசுவும் கன்றும் காணமே அப்படின்னு சொல்லிட்டு சரி தன்னுடைய நண்பர்கள் இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கு வரலாம் அப்படின்னு அங்கே வந்து பார்த்தா அதற்குள்ள அந்த நண்பர்கள் தன்னுடைய நண்பர்கள் அனைவரையும் வந்து பிரம்மதேவர் அதே போல் தன்னுடைய மாயசக்தியினால் மறைத்து விடுகிறார். இங்கேயும் நண்பர்களை காணோம்னு கிருஷ்ணருக்கு என்னன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறார். ஆனால் அவருக்கு வந்து தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது பிரம்மதேவருக்கு தெரியல. அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய ஞானத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறார். இது அனைத்தும் பிரம்மதேவருடைய வேலைதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. தெரிந்து கொண்டே சரி நீ வந்து என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மதேவர் செய்யக்கூடிய முயற்சி அது சரியாக தெரிஞ்சுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோபிகளின் உருவமாகவும் இவரே மாறுகிறார். அங்கே இருக்கிற பசு கன்று அப்படின்னு சொல்லிட்டு அனைத்துமாகவே ஸ்ரீகிருஷ்ணரை உருமாற்றம் பெறுகிறார். உருமாற்றம் பெற்று அவரவர்களுடைய பசுக்கன்றுகளை எடுத்துக்கொண்டு அந்த சிறுவர்கள் அவங்களுடைய வீட்டிற்கு செல்கிறாங்க. எல்லாரும் அவங்களுடைய உருவத்திலேயே கிருஷ்ணரே வந்து செல்கிறார். அனைத்து அனைவரின் வீட்டிற்கும் செல்கிறார். அனைவரின் வீடும் தினம் இதே மாதிரி நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அங்கே வந்து பிரம்மதேவருக்கு ஒரு க்ஷணம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு வருடம் அப்படியாக என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரு க்ஷண நேரம் தான் அவர் மறைத்து வருகிறார். அந்த ஒரு க்ஷணங்கிறது இங்கே உலகத்தில் வந்து ஒரு வருடமாக இருக்குது. அந்த ஒரு வருட காலமும் அங்கே வந்து வீட்டில் எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. கிருஷ்ணர் அங்கே இருக்கக்கூடிய கோபிகர்கள் யாருமே காணோம். ஆனால் யாருமே அதை தேடுவதாகவோ அதை பற்றி கவலைப்படுவதாகவோ எதுவுமே அங்கே அறிகுறியே இல்லைன்னு பிரம்மதேவருக்கு ஒரே ஆச்சரியமாகிவிட்டது. அவர் மறைச்சு வச்ச இடத்துல போய் பார்க்க அங்கே அவர்களெல்லாம் உறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். பசுக்கன்றுகளும் அங்கே தான் இருக்கிறது. ஆனால் இங்கே கீழே பூலோகத்தில் நடக்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வராரு. வந்து பார்த்தால் அனைவரின் வீட்டிலும் எல்லாருமே அப்படி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு அவருக்கு ஆச்சரியமாகிறது. அப்போ அவரோட ஞான திருஷ்டியில் பார்த்தால் தெரிகிறது அனைவருமே கிருஷ்ண ரூபமாக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மாடு கன்று அங்கே இருக்கிற கோபியர்கள் அனைவருமே வந்து கிருஷ்ணனுடைய ரூபமாகவே அவர் கண்ணுக்கு தெரியுது. அப்போ தான் அவர் தெரிந்து கொள்கிறார், அனைத்துமே உன்னுடைய ரூபம்தான், உனக்கு அயலாக வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத பரமாத்மாவே தான் இங்கே மாதவனாக வந்திருக்கிறார். அந்த மாதவன் தான் கோபாலனாக இருந்து பசுக்களையும் மேய்த்து கொண்டிருக்கிறார். மேய்ப்பவன் மட்டுமல்ல, மேய்க்கப்படக்கூடிய அந்த பசுவும் கன்றும் அவனே தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிரம்மதேவர் புரிந்து கொள்கிறார். இது பிரம்மதேவருக்கு மட்டும் சொல்லப்பட்ட விஷயம் அல்ல, நம் அனைவருக்குமே சொல்லப்பட்ட விஷயம். இங்கே காணக்கூடிய அனைத்துமே வந்து அந்த பரமாத்மாவுடைய ஸ்வரூபம் தான் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இதான் இன்னைக்கு நாம் பார்த்த கதை. இதிலிருந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயம் என்ன விஷயத்தை இதில் மறைபொருளாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் நேரம் சாந்தி சிந்திக்கலாம். இதில் பிரம்மதேவர் அப்படிங்கிறவர் தான் இந்த பிரபஞ்சத்தையே படைத்தவராக சொல்லப்படுகிறார். அப்போ இந்த பிரபஞ்சத்தையே படைத்து நான்கு வேதங்களையும் நான்கு தலைகளாக கொண்ட பிரம்மதேவராகவே இருந்தாலும் தான் தன்னால் சிருஷ்டி செய்யப்பட்ட மாயையில் மயங்கி தான் உருவாக்கிய உலகில் தன்னையே மறந்து தான் யார் என தன்னையே தான் தேடுவது தான் இந்த வாழ்க்கையினுடன் விஷயமாக இருக்கு. அது பிரம்மாவுக்கு மட்டும் இல்லை, அந்த பிரம்மா தான் நாமும் இந்த இடத்துல படைத்தவனே தான் படைத்ததில் தன்னுடைய படைப்பில் தன்னையே மறந்து தான் படைத்தவற்றிலேயே தன்னையே தான் தேடக்கூடிய நிலை. ஸோ இதுதான் வந்து சுருக்கமாக சொல்லுவாங்க, தன்னை சுருக்கி தனுவாக்கி தனக்கில் நயலாய் ஜெகமாக்கி தன்னை கண்டு தான் மயங்குவதே ஜெகமாயை. தன்னை குறுக்கி தனுவாக்கி, தன்னையே குறுக்கி இந்த உலகமாக சிருஷ்டி செய்து தனக்கின் அயலாக இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பித்து அந்த உலகத்தை கண்டு தானே மயங்குது. தான் இல்லைன்னா அங்கே அடுத்த உலகமே கிடையாது. அப்போ நம்மையே இந்த உலகத்தில் மறை மறைந்து மறைத்து தன்னையே தான் யார் என தேடக்கூடிய அந்த மாயை நிலையில் நம்ம மட்டும் இல்லை, அந்த பிரம்மதேவரும் அதுக்கு விதிவிலக்கல்ல அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்தில் நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஸோ இதே போல் முன்னாடி நக நடந்த நிகழ்வு, ஃபஸ்ட்டாக நம்ம அந்த தாய் யசோதை கிருஷ்ணரை வந்து கயிறு கொண்டு கட்டுகிறார். கட்ட கட்ட அந்த கயிறு வந்து பத்தவே இல்லை அப்படிங்கிற நிகழ்வை நம்ம ஃபஸ்ட்டு நிகழ்வாக பார்த்தோம். ஸோ அது என்னத்தை குறிக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய அறிவு கொண்டு நாம் இறைவனை அளந்து விடலாம் அப்படின்னு நினச்சோம்னா, நம்ம எவ்வளோ பெரிய படிப்பு படித்து எவ்வளோ ஞானங்களை நாம் இந்த புற உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டே வந்து சேர்த்து கொண்டே வந்தாலும் அவை அனைத்தும் நம்ம எவ்வளோக்குள்ள அதிகமாக சேர்த்துட்டே போகிறோம்னு நினைக்கிறோமோ அதை விட பெரியவனாக அந்த இறைவன் இருப்பான். கயிறை சேர்த்து சேர்த்து கட்டலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. கயிறு சேர்த்த சேர்த்த கயிறு பெரிதாக பெரிதாக அதை விட பெரியவனாக அந்த இறைவன் இருக்கிறான். அந்த கயிற்று கொண்டு கட்டவே முடியல. அப்போ இங்கே இதைத்தான் வந்து நம்முடைய ரமண மகரிஷியும் சொல்வார், மதிக்கொளி தந்த மதிக்குள் ஒளிரும் மதியினை உள்ளே மடக்கி மதியை பதித்திடுதலன்றி பதியை மதியால் மதித்திடுதல் எங்கண் மதி. இங்கே மதினா நம்முடைய அறிவு, மதிக்கு ஒளியை தந்து அந்த மதிக்கு ஆதாரமாக அந்த அறிவிற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை அந்த அறிவு கொண்டே அறிந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறது முடியாத விஷயம். ஏன்னா நம்ம புற விஷயத்தில் நம்முடைய மனதை செலுத்த செலுத்த அறிவை செலுத்த செலுத்த புற விருத்தி தான் ஏற்படுமே தவிர நிவர்த்தி ஏற்படாது. நமக்கு இந்த பிறப்பிலிருந்து நிவர்த்தி வேண்டும் என்றால் புறமுகமாக அறிவை செலுத்துவதை விட்டு அகமுகமாக நம்முடைய கவனத்தை செலுத்த வேண்டும். அகமுகமாக கவனத்தை செலுத்த செலுத்த நிவர்த்தி கிடைக்கும். புறமுகமாக செலுத்தினால் விருத்தி தான் அடையும். நிவர்த்தி அடைந்தால் தான் நம்முடைய வாழ்க்கை பூர்த்தி அடையும். அப்போ நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் வந்து நிவர்த்தி அடைந்து பூர்த்தி அடைவது, வெளியில விருத்தி பண்ணிட்டே போகிறது கிடையாது. அப்போ நம்முடைய அறிவை நம்முடைய மனதை உள்முகமாக அகமுகமாக திருப்பினால் அந்த அறிவு தோன்றக்கூடிய இடத்தில் உதித்த இடத்தில் ஒடுங்கி இருத்தல் அப்படின்னு ரமண மகர்ஷி சொல்வார். உதித்த இடம் எங்கிருந்து தோன்றுச்சோ அதே இடத்துல போய் ஒடுங்குவது, அதுதான் ஞானம். ஸோ அதைத்தான் வந்து இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள முடியும். அறிவு கொண்டு அளந்தரலாம் இறைவனை அப்படின்னு நினைச்சோம்னா அது ஒரு காலும் முடியாது. நம்முடைய அறிவைக்கே அறிவாக இருக்கக்கூடியவன் அவன். அப்போ நம்முடைய அறிவை வச்சு அவனை நாம் அளந்தரலாம்னு நினைக்கிறது முடியாத விஷயம் அப்படிங்கிறத நம்முடைய இந்த யசோதை கிருஷ்ணரை கயிறு கொண்டு கட்டக்கூடிய நிகழ்வை வைத்து புரிந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக நம்ம பார்த்தது வந்து உரல். உரலை கட்டி போய் அங்கே மரத்தில் முட்டுறாரு. அது அர்ஜுன மரங்கள். அந்த மரங்கள் வேரோடு சாய்ந்தது அப்படிங்கும். சரி, எதற்காக நாரத முனிவர் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மரமாக வேண்டும் அப்படிங்கிற சாபம் கொடுத்தார் அப்படின்னா, இந்த மரத்தினுடைய இயல்பு எப்படி இருக்குன்னா, அது நின்ற இடத்திலேயே நின்று கொண்டிருக்கும். அப்படியே நின்று கொண்டிருந்தாலும் அதனுடைய வேர் மூலம் தனக்கான உணவை தன்னை தேடி வர வைக்கும். அப்படித்தான் நாமளும் நம்முடைய வேருங்கிறது இந்த இடத்துல பக்தி. நம்முடைய ஒவ்வொரு மனிதனும் மரத்தை போல் நாம் அங்கே செயல்பட்டோம்னால், அதாவது எப்படின்னா நம்முடைய மனம், நம்முடைய மனதில் பக்திங்கிற ஒரு வேர் இருந்தால் அந்த வேர் எப்படி அந்த மரத்திற்கு தேவையான உணவை எங்கிருந்தாலும் தன்னை நோக்கி வர வைக்குமோ, அதே போல் பக்தி என்ற வேர் இறைவனை நம்மை நோக்கி வர வைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் மரம் ஆகப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஸோ அதில் இன்னொரு விஷயம் அர்ஜுன மரம் அப்படிங்கிறத சொல்கிறேன்னா, அர்ஜுன மரத்திற்கான மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து நீரிழிவு நோய், இதய நோய், அதுபோல் நம்ம அஜீரண கோளாறு, இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் தீர்த்து வைக்க வல்லது அப்படின்னு சொல்லி அர்ஜுன மரத்துக்கான ஒரு மருத்துவ குணங்களாக சொல்லப்படுது. இத்தனை சிறப்புகள் இருந்தாலும் அந்த மரத்திற்கு நான் இவ்வளோ செஞ்சேன் அப்படிங்கிற எந்த அகந்தையும் அதற்கில்லை. ஆனால் அங்கே நலகுபேரனும் மணிகிரீவனும் தான் தான் சேவை செய்கிறோம் அப்படிங்கிற அகந்தையில் இருந்தார்கள். ஸோ அகந்தையால் ஆறறிவே இருந்தாலும், நமக்கு மனிதர்களுக்கு ஆறறிவு இருக்குன்னு சொல்லிக்கிறோம். அகந்தையால் ஆறு அறிவு இழந்த மனிதனை காட்டிலும் அகந்தை இல்லாமல் ஓரறிவே உடைய மனிதன் அதைவிட உயர்ந்தது, மரம் அதைவிட உண உயர்ந்தது அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அகந்தையால், ஆனால் இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க. அகந்தையால் அறிவிழந்த ஆறறிவு கொண்ட மனிதனை காட்டிலும் அகந்தை இல்லாமல் சேவை செய்யக்கூடிய ஓரறிவே உடைய மரம் அதனை மனிதனை விட உயர்ந்தது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் மரமாக அவர்கள் இருவரும் இருந்து தன்னுடைய சாபத்திலிருந்து விமோசனம் படைகிறார்கள். அதே போல் அவர்களுக்குள்ள அந்த பக்திங்கிற ஒரு வேர் இருந்ததனால் இறைவனே அவர்களை நோக்கி வருகிறார். எப்படி வேரை நோக்கி உணவு வருகிறதோ அதே போல பக்திங்கிற ஒரு வேர் நமக்குள் இருந்தால் இறைவன் நம்மை நோக்கி ஈர்க்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். ஸோ அவர்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தது, இறைவனிடம் என்ன வேண்டினாங்க? அவர் காட்சி கிடைச்ச உடனே ப பரமாத்மாவை கண்டவுடன் அவர்கள் இறைவனிடம் வேண்டியது என்ன அப்படின்னா, அது நம்முடைய வேண்டுதலாகவும் நாம் மாற்றிக்கொள்வோம். அதை மட்டும் ஒரு பாடலாக நம்ம பார்க்கலாம். சஞ்சலம் தீர்ப்பாய் உந்தன் சந்நிதி சேர்ப்பாய், நான் என்னும் எண்ணம் மாறி உந்தனை நாடும் நிலை தருவாய், என்னாலும் உடன் வருவாய். தோன்றி மறைகின்ற மாய வாழ்வை மாய்த்திடுவாய், பேரின்பம் தரும் பாத மலர்களை பணியும் பணி தருவாய், எப்போதும் உடன் வருவாய். ஆசை அகற்றிடுவாய், மெய்ஞானம் புகட்டிடுவாய், அக கண்ணை மறைத்திடும் இருளை விளக்கியே உன்னை காட்டிடுவாய், உண்மை உணர்த்திடுவாய். வாழ்வின் மெய்ப்பொருளை அறியாமல் வெறும் பொருளை, வாழ்வின் மெய்ப்பொருளை அறியாமல் வெறும் பொருளை தேடி அலைகின்ற நாளும் வீண் என்ற மறை பொருள் உரைத்திடுவாய், என்றும் மறவாவண்ணம் உணர்த்திடுவாய். வாழ்வின் மெய்ப்பொருளை அறியாமல் வெறும் பொருளை தேடி அலைகின்ற நாளும் வீண் என்ற மறை பொருள் உரைத்திடுவாய், என்றும் மறவாவண்ணம் உணர்த்திடுவாய் அப்படின்னு அவர் வந்து இறைவனை வேண்டுகிறார்கள். இது வந்து இதுவும் நம்முடைய வேண்டுதலாக இருக்கட்டும். இந்த விஷயங்களை எல்லாம் சுகமுனிவர் பரீட்சித் மகாராஜாவிற்கு அருளினார். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த சந்திப்பில் சிந்திக்கலாம். வானாகி வானளந்த கோணாகி மண்ணாகி மண்ணொத்த மனமாகி தேனாகி தெவிட்டாத அமுதாகி ஊனாகி உள்ளுறையும் உயிராகி நானாகி தானற்ற நிலையுமாகி அதுவாகி இதுவாகி எதுமற்ற எல்லாமுமாகி உள்ளுறையும் தனிப்பொருளே உன்னை அறியும் வரமுரளே என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.